Good morning friends, RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ வந்து கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்து கடந்து வந்திருப்போம். அந்த கடந்து வந்த பாதைகளை வந்து நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு ப்ரெசண்டில் வந்து நம்மளோட மனசையும் எல்லாத்தையுமே வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ கற்றுக்கிறணும். அது யாருக்காண்டி அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்காண்டி மகிழ்ச்சியாக அவங்களுக்கு சந்தோஷம் என்னென்ன கிடைக்குமோ அந்த சந்தோஷத்தையும் நம்ம பார்த்து மகிழ்ச்சிகரமாக வந்து வாழ கற்றுக்கிறணும். Thank you. Good morning friends, RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ வந்து கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்து கடந்து வந்திருப்போம். அந்த கடந்து வந்த பாதைகளை வந்து நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு ப்ரெசண்டில் வந்து நம்மளோட மனசையும் எல்லாத்தையுமே வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ கற்றுக்கிறணும். அது யாருக்காண்டி அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்காண்டி மகிழ்ச்சியாக அவங்களுக்கு சந்தோஷம் என்னென்ன கிடைக்குமோ அந்த சந்தோஷத்தையும் நம்ம பார்த்து மகிழ்ச்சிகரமாக வந்து வாழ கற்றுக்கிறணும். Thank you.